எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் நேரலையில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. Welcome to my YouTube channel. புதிதாக யூடியூப் சேனல் பார்ப்பவர்கள் gst அப்டேட்ஸ் மற்றும் gst விவரங்கள் தெரிந்து கொள்வதற்கு my YouTube சேனலை லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்று முக்கிய தகவல் என்னவென்றால், Invitation for G S T Appeals Portal launch event twenty fourth September two thousand twenty five, New Delhi, evening six o'clock. நாளை மாலை ஆறு மணிக்கு நிதி அமைச்சகத்தினுடைய தகவல் படி gst அப்பீல் மேல்முறையீடு போர்ட்டல் திறப்பு விழா நடைபெறும் என நிதி அமைச்சகம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. இதன் மூலம் GSTAT என அழைக்கப்படும் Goods and Services Tax Appellate Tribunal மேல்முறையீடு செய்வதற்கு எளிதாக இந்த gst அப்பீல் போர்ட்டல் வரி செலுத்துபவர்களுக்கும் ஜிஎஸ்டிபிக்கள் வரி ஆலோசகர்களுக்கும் உதவிகரமாக இருக்கும் என நிதியமைச்சகம் தகவல். கொஞ்சம் கொஞ்சமாக gst gst அப்பீலேட் ட்ரிபியூனல் என கடந்த எட்டு ஆண்டுகளாக காத்திருப்புக்கு பின் ஐம்பத்தி ஆறாவது gst கவுன்சில் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இந்தியாவில் முப்பத்தி நான்கு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் ஒவ்வொரு மாநிலத்திலும் gst அப்பீலேட் ட்ரிபியூனல் அமைக்கப்படும். gst மேல்முறையீட்டு தீர்ப்பாணையம் அமைக்கப்படும். அந்த மாநிலத்தினுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப மூன்று அல்லது இரண்டு அல்லது ஒன்று என்ற அடிப்படையில் gst அப்பீலேட் ட்ரிபியூனல் அந்தந்த மாவட்டங்களுக்கு உண்டான வரி செலுத்துவதில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், பிணக்குகள், பிரச்சனைகள் போன்றவை உடனடியாக தீர்க்கப்படும் என gst வரும் வந்த புதிதில் சொல்லப்பட்டது. ஆனால் நடைமுறையில் கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் முடிந்து தற்போது இரண்டு மாதங்களுக்கு பிறகு இந்த gst அப்பீலேட் ட்ரிபியூனல் முழுவதாக நூறு சதவீதம் நடைமுறைக்கு வருகிறது. இதன் மூலமாக கடந்த எட்டு ஆண்டுகளில் ஏற்பட்ட சட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள் போன்றவைகள் அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் முப்பதாம் தேதிக்குள் மேல்முறையீடு செய்யலாம் என நிதியமைச்சகம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. வணிகர்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் அனைவருக்குமே மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆகவே இனி வரக்கூடிய நாட்களில் gst சிக்கல்கள், gst போர்ட்டல் பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்து கொண்டாலே தொண்ணூறு சதவீத பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். குறிப்பாக gst நெட்வொர்க் என அழைக்கப்படும் G S T N, goods and services tax பராமரிக்கும் இன்போசிஸ் gst போர்ட்டல் தொடர்ந்து கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் கிளிச்சஸ் என்ற பெயரில் சிக்கல்களை இ ஃபைலிங் ஆன்லைன் மூலம் வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் உடனடியாக இ ஃபைலிங் செய்வதில் தாமதப்படுத்துவது அல்லது அந்த வலைதளம் gst போர்ட்டல் வலைதளமே வேலை செய்யாமல் முடங்குவது, குறிப்பாக கடைசி பதினெட்டு, பத்தொன்பது, இருபதாம் தேதிகளில் சர்வர் பிரச்சனை என்பது எழுதப்படாத சட்டமாக்கப்பட்டுள்ளது. இவற்றையெல்லாம் நிதி அமைச்சகம், gst கவுன்சில், சிபிஐசி உரிய முறையில் அவர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கி ஒரு கோடியே முப்பத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வணிகர்கள் gst போர்ட்டல் மூலமாகத்தான் அனைத்து ஆன்லைன் இ ஃபைலிங் படிவங்களை தாக்கல் செய்கிறார்கள். அதன் மூலியமாக பல லட்சம் கோடி ஒவ்வொரு மாதத்திற்கும் இந்திய அரசாங்கத்திற்கும் அனைத்து மாநிலங்களுக்கும் வரி வருவாய் வருகிறது. ஆகவே வேலை செய்பவர்களுக்கு வேலை செய்வதற்கு ஏற்ற ஒரு சூழலை உருவாக்கி தர வேண்டும். குறிப்பாக வரித்தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் கடந்த எட்டு ஆண்டுகளாக அதிக பொருளாதார இழப்புகளும் மன உளைச்சலும் ஏற்படுத்தியது gst போர்ட்டல், gst நெட்வொர்க் தான். அவர்கள் இந்த புதிதாக Invitation for G S T Appeals Portal launch event twenty fourth September two thousand twenty five நாளை மாலை ஆறு மணிக்கு வெற்றிகரமாக புதிதாக திறப்பு விழா காணும் gst அப்பீல் போர்ட்டலுக்கு வாழ்த்துக்கள். ஒரு இணக்கமான அணுகுமுறை வேண்டும். வரி ஆலோசகர்கள், வணிகர்கள், gst அதிகாரிகள், ஜிஎஸ்டிபிக்கள் ஃப்ரெண்ட்லி ரிலேஷன் இருந்தால்தான் வரித்தொழில் மற்றும் சில்லறை வணிகம் இ ஃபைலிங் ஏற்படக்கூடிய சிக்கல்களுக்கு உடனடியாக தீர்வு, சில முக்கியமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். gst அதிகாரிகளுக்கு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, Saturday, Sunday holiday, all the government government holiday declare holiday G S T அதிகாரிகளுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள், குறிப்பாக டாக்ஸ் ப்ரொஃபஷனலுக்கு இதுவரை மறுக்கப்பட்டுள்ளது. இவற்றையெல்லாம் தமிழ்நாடு மாநில அரசாங்கம் மற்றும் அனைத்து மாநிலங்களுடைய அரசாங்கங்களும் மத்திய அரசாங்கமும் GST கவுன்சிலும் நிதி அமைச்சகமும் சிபிஐசியும் விரைவில் சட்டம் அனைவருக்கும் சமம். ஆகவே GST பார்க்கக்கூடிய வரித்தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகருடைய வாழ்வாதாரம் காக்கப்பட வேண்டும். ஆகவே அவர்கள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்களில் மற்றும் அரசாங்க விடுமுறை தினங்களில் அவர்களுக்கு வழங்க வேண்டிய ஓய்வு அவசியம் கொடுக்கப்பட வேண்டும். மிக முக்கியமான இ-ஃபைலிங் செய்யக்கூடிய வேலைகள் அடுத்த ஆறு ஆண்டுகளுக்கு ஜிஎஸ்டிபிக்கள் வரி ஆலோசகர்கள் தான் பொறுப்பு என்ற வகையில் இருக்கிறது. ஆக அதிக பொறுப்புகளும் குறைந்த நாட்களுமே இதுவரை வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே இனிமேல் இ-ஃபைலிங் செய்வதற்கு ஜிஎஸ்டிஆர் ஒன் பத்து நாட்களுக்கு பதிலாக கூடுதலாக பத்து நாட்கள், ஏனென்றால் முதல் வாரம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை வந்து விடுகிறது. அதே போன்று பதினோரு நாட்களில் இரண்டு வாரங்கள் ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி இருபதாம் தேதி அந்த நேரத்திலும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என எனும்போது கூடுதலாக அரசாங்க விடுமுறை தினங்கள் வந்தால் வேலை செய்பவர்கள் பாடு திண்டாட்டம் தான். ஆகவே வணிகர் சங்கங்களும் குறிப்பாக தமிழ்நாடு முப்பத்தெட்டு மாவட்ட வணிகர் சங்கங்கள், முப்பத்தெட்டு மாவட்ட வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் சங்கங்கள் அரசாங்கத்திற்கு இது போன்ற நியாயமான கோரிக்கைகளை இமெயில் ரெப்ரசன்டேஷன் மூலம் கோரிக்கை வையுங்கள். குறிப்பாக சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்களில் வங்கிகள் விடுமுறை, ஆக இ ஃபைலிங் இ பேமெண்ட் செய்வதற்கு வசதி இல்லை. இருபதாம் தேதி இந்த மாதம் சனிக்கிழமை. ஆக இது போன்ற ஒரு சிக்கலான சூழ்நிலையை இனிமேல் வரக்கூடிய மாதங்களில் வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் சந்திக்க கூடாது. அதிக பொருளாதார இழப்புகளை ஏற்படுத்தியது GST சட்டம் எளிமையானதுதான். ஆனால் நடைமுறை உள்ள சிக்கல்களை இதுவரை களையப்படாமல் இருப்பது மிகுந்த வருத்தத்தையும் வேதனையும் அளிக்கிறது. இது போன்ற நியாயமான கோரிக்கைகளை GST கவுன்சில் நிதி அமைச்சகம் நிறைவேற்றி தர வேண்டும். ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் சில்லறை வணிகர்களுக்கும் ஒரே சட்டம், GST சட்டம், அதே சட்டம், அதே ஹால அதே விடுமுறை தினங்கள் தான் வரி ஆலோசகர்களுக்கும் GST மாநில அதிகாரிகள் மற்றும் மத்திய கலால் மற்றும் சுங்க இலாக்கா அதிகாரிகளுக்கும் பொருந்த வேண்டும். அதுதான் சட்டமாகும். ஆகவே ஜிஎஸ்டிக்கு முன்பு இருந்த தமிழ்நாடு டிஎன்ஜிஎஸ்டி சட்டமாக இருந்தாலும் டிஎன் வாட் சட்டமாக இருந்தாலும் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினங்கள் மற்றும் அரசாங்க விடுமுறை தினங்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்டன. ஆனால் GST சட்டம் ரிஜிட் அப்ரோச், மிக கடுமையாக பொருளாதார தண்டனைகளை கொடுப்பதாக இருக்கிறது. இவற்றையெல்லாம் கனிவோடு பரிசீலனை செய்ய வேண்டும். அதிகாரிகளுக்கும் வேண்டுகோள் வைக்கிறோம். வரித்தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டி பிக்கள் வரித்தொழில் காக்கப்பட வேண்டும். அதிக GST எண்கள் கேன்சல் செய்யப்பட்டுள்ளன. இவற்றை மீண்டும் ரிவோகேஷன் செய்வதற்கு வசதியாக GST பொது மன்னிப்பு திட்டம் வழங்க வேண்டும். G S T Amnesty Scheme two thousand twenty five இதன் மூலம் பல லட்சக்கணக்கான GST எண்கள் மீண்டும் புதுவாழ்வு கிடைக்கும். மீண்டும் அவர்கள் தொழில் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிட்டும். குறைந்த தாமத கட்டணத்தில் ரிவோகேஷன் செய்வதற்கு வசதியாக இருக்கும். ஆக இது போன்ற ஒரு ஆரோக்கியமான அணுகுமுறையை நிதி அமைச்சகம், GST கவுன்சில் சில்லறை வணிகம் பார்க்கக்கூடிய ஸ்மால் ட்ரேடர்ஸ், எம்எஸ்எம்இஸ் அதிக பொருளாதார பாதிப்புகளை சந்தித்துள்ளனர். ஆக GST டூ பாயிண்ட் ஜீரோ வரவேற்கிறோம். புதிய வரி வீதங்கள் மாற்றப்பட்டுள்ளன. குறிப்பாக GST பன்னிரண்டு சதவீதம் மற்றும் GST இருபத்தெட்டு சதவீதம் முற்றிலுமாக நீக்கப்பட்டுள்ளன. சாமானிய மக்கள், பொதுமக்கள், ஏழை எளிய மக்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய தினசரி பொருட்களுடைய விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக இனிமேல் GST ஐந்து சதவீதம் மற்றும் GST பதினெட்டு சதவீதம் மட்டுமே நடைமுறையில் இருக்கும். கூடுதலாக GST நாற்பது சதவீதம் உள்ள பொருட்கள் சில பொருட்களுக்கு GST கவுன்சில் அதிக வரியை டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ், பான் மசாலா போன்றவற்றிற்கு நாற்பது சதவீத வரி விதித்துள்ளார்கள். ஆக ஏழை எளிய மக்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய தினசரி பயன்படுத்தக்கூடிய வீட்டு உபயோகப் பொருட்களுடைய விலைகள் இருபத்தி ரெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் குறையும் என GST கவுன்சில் ஐம்பத்தி ஆறாவது கூட்டத்தின் அறிவிப்பின்படி பொருட்கள் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பொருளாக GST குறைந்து மக்கள் பயன்பெற்று வருகிறார்கள். அனைவருக்கும் பொதுமக்கள் சார்பாக நிதி அமைச்சகத்திற்கும் GST கவுன்சிலுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற GST வரி வீதத்தை குறைக்க வேண்டும். GST ஃபைலிங் செய்வதற்கு எளிதாக GST போர்ட்டலுடைய செயல்பாடுகளை கண்காணிக்க வேண்டும். அவர்கள் அதிக கிளிச்சஸ் ஏற்படாதவாறு வேலை செய்வதற்கு ஏற்ற ஒரு சூழலை உருவாக்கி தர வேண்டும் என இந்த காணொலி மூலம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் Ramesh, GST practitioner, Thanjavur மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. உங்களது மேலான கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். ஐந்து நிமிடங்கள். என்னாச்சு, ஒண்ணுமே ஃபோன் பண்ண முடியான்ட்டீங்க?
அதான் சரி இங்கே வந்தேன் அப்படியே. சரி அதான் கம்ப்ளைண்ட் இருந்தீங்க பார்த்துக்கலாம்.
அவங்க கம்ப்ளைண்ட் இல்லை, அவங்க நாளைக்கு அவங்க வந்து நான் பார்க்குறேனே. போர்ட்டல இதுவே உங்களுக்கு ஒன்றும் இது இல்லை, சரியா இல்லையே வச்சு என்ன காரணம் புரியல.
ஆ இப்போ அன்னைக்கு சடவுன் அன்னைக்கு என்ன ஒர்க் ஆகலையா? என்ன ப்ராப்ளம்?
நான் எடுத்துகிட்டு போங்க, நான் வரேன். இந்த கொஞ்சம் வேலையாக இருக்குது, நான் ரிட்டன் டேட்டாக இருக்குது, அவங்கள நானே வந்து பார்க்குறேன்.
சரி, கடைக்கு வரீங்களா?
வரேன்.
சரி.
எனக்கு அதான் சொல்லுங்கன்னு சொன்னது. இப்போ ஆள் வேறு நிப்பாட்டிட்டேன், லைவ்ல ஓடிட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
ஆ
நான் வந்து பார்க்குறேன் உங்க
சரி. அன்னைக்கு என்ன சுத்தமாக வேலை செய்யலையா அப்படி?
வேஸ்ட்டுங்க, ஃபைன் ஆயிரம் ரூபா கட்டிட்டு இருக்கேங்க. அப்புறம் எதுக்கு இன்வெர்டர் எடுத்துருவோன்னு பார்க்குறேன்.
ம்.
அப்புறம் என்ன இருக்குது அதில்? பிரயோஜனமே இல்லை. இந்த ஆளை நிப்பாட்டி அஞ்சு மாதம் ஆச்சு.
ஆ
அதனால் அவர் உங்கள் ஆளை வந்து பார்ப்போம். நான் லைவ் ஓடிட்டு இருக்கு, நான் வந்து பார்ப்பேன்.
சரி, நீங்கள் வாங்க, ஃப்ரீயாக இருந்தால் வாங்க.
எனக்கு அதுதான் ஃபோன் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்கிறது.
ஆ இங்கே இன்னொரு கம்ப்ளைண்ட்டுக்காக வந்தேன். சரி அப்படியே பார்த்துட்டு போகலாம்.
பரவாயில்ல பரவாயில்ல.
எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் நேரலையில் சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. குறிப்பாக இறக்குமதி செய்யப்பட்ட வைரத்திற்கு gst பதினெட்டு சதவீதத்தை gst கவுன்சில் ஐம்பத்தி ஆறாவது கூட்டம் நீக்கியுள்ளார்கள். ஆனால் கோல்டு தங்கத்திற்கான gst சதவீதம் மூன்று சதவீதம், சிஜிஎஸ்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ் மற்றும் எஸ்ஜிஎஸ்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ், மாநிலங்களுக்கான ஒன்று புள்ளி ஐந்து சதவீத வரி மற்றும் மத்திய அரசுக்கான ஒன்று புள்ளி ஐந்து சதவீத வரி தொடரும் என gst கவுன்சில் கூறியுள்ளார்கள். gst தங்கத்தினுடைய gst விலையை மூணு சதவீதம் குறைக்க வேண்டும் என்றால் வணிகர்கள் தான் அரசாங்கத்திற்கு கோரிக்கை வைக்க வேண்டும். கோரிக்கை வைத்தால் தமிழ்நாடு மற்றும் அனைத்து முப்பத்தி நான்கு மாநிலங்களுடைய அரசாங்கங்களும் மத்திய அரசாங்கமும் ஏற்றுக்கொண்டால் gst கோல்டுக்கான மூன்று சதவீதம் தங்கத்திற்கான வரியை அவர்கள்தான் முடிவு செய்வார்கள். ஆக இது போன்ற ஒரு ஆரோக்கியமான கோரிக்கையை அரசாங்கத்திடம் வணிகர்கள், வணிகர் சங்கங்கள் மூலமாகவும் வரி ஆலோசகர்கள் மற்றும் GST பிக்கள் சங்கம் மூலமாகவும் கோரிக்கை வைத்தால் மட்டுமே GST கவுன்சில் பரிசீலனை செய்து GST வரியை குறைப்பார்கள். ஆக தற்போது குறைக்கப்பட்டுள்ள GST ஐந்து சதவீதம் மற்றும் GST பதினெட்டு சதவீத வரி என்பது இரண்டு ச இரண்டு அடுக்குகள் மட்டுமே இனி தொடரும் என GST டூ பாயிண்ட் ஜீரோ அறிவிப்பு மகிழ்ச்சி அளிக்கிறது. குறிப்பாக இதுவரை GST பதினெட்டு சதவீதம் கட்டிய இன்சூரன்ஸ் செக்டார் காப்பீடு, தனிநபர் காப்பீடு மற்றும் தனிநபர் ஆயுள் காப்பீடு போன்றவைகளுக்கு முற்றிலும் GST வரி கிடையாது. GST வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இதுவரை பெண்டிங் கட்டாத லேப்ஸ்டு பாலிசிஸ் ஹோல்டர்ஸ் ரிவைவல் செய்வதற்கு வசதியாக அனைத்து காப்பீடு நிறுவனங்களும் GST பதினெட்டு சதவீத வரி விலக்கு அளிக்க வேண்டும் என GST கவுன்சில் அறிவிப்பின்படி கடந்த இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ரெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நடைமுறைக்கு வருகிறது. ஆக வணிகர்களும் பொதுமக்களும் GST கவுன்சில் அறிவிப்பின்படி GST ரேட் ஆஃப் டாக்ஸ் வரியை குறைக்கப்பட்டுள்ள பொருட்களுக்கு குறைத்து அதற்கான பலனை பொதுமக்களுக்கு அளிக்க வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்தினுடைய உத்தரவாகும். ஆகவே இவற்றை சரியாக கடைபிடித்து GST கவுன்சில் அறிவிப்பின்படி GST வரி குறைப்பு பொதுமக்களுக்கு சென்றடைய வேண்டும். அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் Ramesh, GST பிராக்டிஷனர். மீண்டும் அடுத்த காலை சந்திப்போம். உங்களது மேலான கருத்துக்களை தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.